வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு இரண்டொழுக்க பண்பாட்டை மீறியதால் வந்த வினை என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம் அன்பர்களே. இப்போ நமக்கெல்லாம் தெரியும் இரண்டொழுக்க பண்பாடுனா என்னன்னு. சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க? நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். இதை நம்ம தவத்தின் முடிவில் தினமும் சொல்கிறோம். சொல்கிறதுபடி எவ்வளவு கடைபிடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கடைபிடிச்சிடுறோம். எப்பொழுதாவது பழக்கப்பதிவு காரணமாகவோ இல்லாட்டி சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது ஆராய்ச்சி இல்லாமல் விழிப்புணர்வு இல்லாமல் இந்த பண்பாட்டை எப்பொழுதாவது மீறி விடுகிறோம், அப்படித்தானே? அந்த மாதிரி நானும் ஒரு சமயம் இந்த பண்பாட்டை மீறிட்டேன். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் என்னோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யூடியூப் சேனல், அதாவது SKY VETHATHIRI AMUTHAM அப்படிங்கிற சேனலை இப்போ ஒரு 2.5 வருஷமாக நடத்திட்டு வர்றோம். எல்லாருக்கும் தெரியும், நிறைய பல நல்ல விஷயங்களை அந்த சேனலில் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். நிறைய பேராசிரியர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. சுவாமிஜியோட அற்புதமான சொற்பொழிவுகளில் உள்ள நுணுக்கமான சில சொற்பொழிவுகளில் உள்ள ஆழ்ந்த கருத்துக்களை ஆடியோ எடிட்டிங் கட்டிங் பண்ணி சின்ன சின்னதாக பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போது ஒரு டைம் என்னாச்சுன்னா, நம்ம சேனலில் உள்ளதையே மற்றவங்களும் காப்பி பேஸ்ட் பண்ணி அவங்க யூடியூப்பில் போட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. வேதாத்திரியம் விரைவில் நல்லபடியாக வளருது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதே மாதிரி நானும் நிறைய தேடிட்டு இருக்கும்போது கம்பேனியன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை பார்த்தேன். அதில் சப்ஸ்கிரைபர் ரொம்ப குறைவாக தான் இருந்தாங்க, 400 அவ்வளோதான் இருந்தாங்க. அப்போ அதில் பல நல்ல சொற்பொழிவுகள் குட்டி குட்டியாக அதில் கட்டிங் எடிட்டிங் பண்ணி இந்த சேனலில் அந்த ஓனர் போட்டிருந்தார். வியூஸ் ரொம்ப போகலை. அப்போ நான் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வீடியோவை மாற்றிட்டு தலைப்பையும் மாற்றி நான் நம்ம சேனலில் அமுதத்தில் போட்டுட்டு இருந்தேன். இது கொஞ்ச நாள் கழித்து அந்த அன்பருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டார். எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. ஏன் அப்படின்னா, நான் யாருக்குமே காப்பிரைட் கிளைம் கொடுக்கல. அதுக்கு காரணமும் இருக்குது. சுவாமிஜி சொல்வாங்க, அறிவில் தோன்றிய எந்த ஒரு கண்டுபிடிப்பும் கருத்துக்களும் அது தனி மனிதன் சொத்து அல்ல, அது சமுதாயத்தின் சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சுவாமிஜி எல்லாத்தையுமே இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வேதாத்திரியம் தனிநபர் உரிமை கொண்டாட முடியும்? அது எனக்கு தான் சொந்தம்னு எப்படி சொல்லிக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது நானும் அதை மதித்ததுனால அந்த பகுதியை போட்டேன், அவ்வளோதான். ஆனால் அந்த அன்பருக்கு ஒரு வருத்தம் ஏற்பட நான் காரணமாக இருந்துட்டேன். அப்போ நான் அவருக்கு வாழ்த்து சொல்லிகிட்டே இருந்தேன். என்னாச்சுன்னா, இந்த யூடியூப் சேனல் வியூவர்ஸ் ஓட அந்த பகுதியில் இருக்கிற அந்த டீம் மெம்பர்ஸ் நம்ம சேனலை வேதாத்திரி அமுதத்தை டெர்மினேட் பண்ணிடுவோம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கும், அதுக்குள்ளே முக்கியமான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு எனக்கு மெயில் வந்துடுச்சு. அப்போது நான் அந்த மெயில் கொடுத்த காப்பிரைட் கொடுத்த அந்த அன்பருக்கு அப்பாலஜி, மன்னிப்பு நான் கேட்டுக்கிட்டேன். இது வேதாத்திரியம் தனி மனித சொத்து கிடையாது, பொது சொத்து அப்படிங்கிற நினப்பில் தான் நான் பதிவு செஞ்சேங்க ஐயா. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் மன வருத்தமடைய நான் காரணமாக இருந்துட்டு சாரி அப்படின்னு போட்டேன். அவர் ஒன்றும் காப்பிரைட் கிளைமெல்லாம் வித்ட்ரா பண்ணல, வாபஸ் வாங்கலை. அப்போ எங்கள் அன்பர்கள் எல்லாருக்கும் வருத்தமாயிடுச்சு. அம்மா உங்களோட உழைப்பு, நான் சொன்னேன் என்னோட உழைப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது, சுவாமிஜி உழைத்த உழைப்பு பல காலம் நிறைய நேரம் செலவு பண்ணி நான் அதை கேட்டு பதிவு செஞ்சேன், அவ்வளவுதான், நான் ஒன்றும் பெருசாலாம் உழைக்கலை அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் எங்கள் அன்பர்களுக்கு வருத்தமாக இருந்தது. அப்போ அந்த கம்பேனியன்கிற சேனலில் போய் கமெண்ட் போட்டாங்க. மெய்யம்மைன்னு ஒரு பெண்மணி, எங்கள் மன்றத்தை சேர்ந்தவங்க, அம்மாவோட சேனலில் தயவுசெய்து நீங்கள் வாபஸ் வாங்கிருங்க, காப்பிரைட் கிளைமை எடுத்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாழ்த்த வாழ்த்த அந்த வாழ்த்தலைகள் இப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சது. அவர் உடனே காப்பிரைட் கிளைம் ரிமூவ் பண்ணிட்டாரு. எனக்கு மெயிலும் வந்துருச்சு, ஸோ உங்கள் சேனல் வந்துருச்சு அப்படின்ட்டு. அடுத்து மானிட்டைசேஷன் கட் ஆகிடுச்சு. அதை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக வருத்தம் இல்லை. அது மானிட்டைசேஷன் 3 தடவை வந்தது. 3 தடவை கிடைத்த அந்த சிறிய தொகை தான் 3 அறுபது திருக்கோயிலுக்கு நான் அன்பளிப்பாக நன்கொடையாக கொடுத்துட்டேன். சரி பரவாயில்ல, நம்ம செஞ்ச சின்ன தவறுனாலும் அதுக்கான ஒரு அவகாசம் தண்டனை காலம் மாதிரி இதை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் அமைதியாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் 2 தடவை அப்ளை பண்ணேன், கிடைக்கல. அதை பற்றி பெருசாக நான் வருத்தப்பட்டுக்கல. அடுத்தடுத்து நம்ம சுவாமிஜியோட சொற்பொழிவுகளை கேட்குறது, பதிவிடுறது அப்படின்னு அவசாமல் அமைதியாக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அன்பர், மன்றத்தன்பர் லாவண்யாங்கிறவங்க, அம்மா நீங்கள் தயவுசெய்து மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுங்கன்னு எனக்கு சொல்லி அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் அப்போ கூட எனக்கு முழு நம்பிக்கையோ மனசும் வரல. சரி அவங்க சொல்கிறாங்க, எதுவும் குருவோட ஒரு அன்பு கட்டளையாக நினச்சி செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்ளை பண்ணேன். 3வது அப்ளை பண்ணும்போது மானிட்டைசேஷன் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இது ஏன் இந்த கருத்தை பதிவிடுறேன்னா, ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த இரண்டொழுக்க பண்பாடை சொல்லும் பொழுது அதை முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படின்னு அந்த எண்ணங்களுக்கு அழுத்தம் கொடுத்து நாம் தினம் தினம் சங்கல்பம் செய்யும்போது நிச்சயமாக அந்த விழிப்புணர்வு வரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
அன்பர்களே, டெஸ்கிரிப்ஷனில் கம்பேனியன் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா நிறைய நல்ல நல்ல பதிவுகள் போட்டிருக்காங்க, பார்க்காதவங்க பாருங்கள். கம்பேனியன் சேனல் வளர எல்லோரும் ஊக்கப்படுத்துங்க. வாழ்க வளமுடன்.